அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். கோச்சா, ஒரு சின்ன டவுட்டு. உன் சைஸுக்கு சின்ன டவுட்டு தான் கேட்க முடியும், கேளு. ஒருவேளை உங்களுக்கு கோவம் வரையில நாங்கள் பாட்டு பாடாமல் போயிட்டா? அருமையான கேள்வி. எங்கே கேட்காம இருப்பீங்களோன்னு நினச்சேன், கேட்டுட்டேன். சொல்கிறேன் கேட்டுக்கங்க. ஒருவேளை நீங்கள் பாட்டு பாடாமல் இருந்தால் அந்த கோபத்தை அப்படியே உங்கள் நாலு பேர் மேலேயும் காட்டி சின்ன பின்னமாக்கிடுவேன். ஏன் கோச்சா, இதே கோபத்தை பெரிய பெரிய ரவுடிங்க மேலே காட்டலாமே, எதுக்கு பாட்டு பாட சொல்கிறீங்க? ஆஹா, நாம் உயிருக்கு பயந்து ஒரு முடிவெடுத்தா இவனுங்க அதை ஏற்றுக்கவே மாட்டேங்கிறானுங்களே ஐயா. ம், இதை எப்படி வெளிப்படையாக சொல்கிறது? ம், நம்மளை அசிங்கமாக நினப்பாங்களே. முடிஞ்ச வரைக்கும் மெயின்டைன் பண்ணுவோம். இன்னும் கொஞ்ச நாள்ல நாம் இங்கே ஃபார்ம் ஆயிட்டா எல்லாமே சரியாக போயிடும் கோச்சா. டேய், ஃபார்ம் ஆகணுமேடா, அதான்டா கஷ்டமே. உங்கள் கோபத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் ஃபார்ம் ஆயிடுவீங்க கோச்சா. ஆஹா, வளைச்சு வளைச்சு நம்மளையே பலி கொடுக்கறதுக்கு துடிக்கிறானுங்களே ஐயா. இவனுங்களை வச்சுக்கிட்டு இந்த சென்னையில் எப்படி சமாளிக்க போகிறேனே தெரியலையே ஐயா. இனிமே நம்ம ரூட்டு கோபம் வரும், ஆனால் வராது. அதையும் தான் பார்த்துருவோமே. யார் அது? நான் தான் கோச்சா, உன்னோட மனசாட்சி. ஆஹா, மனசாட்சியும் நம்மளை உசுப்பி விடுது ஐயா. ம், இங்கே பாரு கோச்சா, நீ ஒரு பெரிய பொய்யை சொல்லி உன் டீமை நம்ப வச்சிருக்க. அந்த பொய் வெளியே தெரியையில் உன்னோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும். ஆஹா, பொய் வெளியே தெரிஞ்சா நம்மளை பொழந்தில்லையா கட்டுவாங்க. ஆனால் மனசாட்சி மாற்றம் வரும்னு சொல்லுதே. சரி, அதையும் தான் பார்த்துருவோமே. ரெண்டு இட்லி ஒரு வடை. ஆ? ராஜா மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருந்த என்ன ரவுடியாக்கி எவ்வளோ ராவா சாப்பிட்றாங்க. ம், சாப்பிடட்டும் சாப்பிடட்டும். கொச்சா, ஆப்பம் செம சூப்பர், சாப்பிடுங்க. ஆஹா, ஆப்பம்னா இதுதான்யா, எவ்வளோ சாஃப்டாக இருக்கு. ஆ கொச்சா, பாயா செம்ம, சாப்பிடு கொச்சா. ஏதோ இப்போ சாப்பிட்றேன்டா. ஆஹா, பாயான்னா இதுதான்டா பாயா. அப்படியே வச்சா வழுக்கிக்கிட்டு போகுது. கொச்சா, பிச்சு போட்ட பரோட்டாவும் கொத்துக்கறியும் சூப்பராக இருக்குது. ஆமாண்டா, சூப்பர் ஹோட்டலுக்கு தான் நீங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க. இன்னைக்கு நிலவரத்தை பார்த்துட்டு இந்த ஹோட்டலையே கண்டினியூ பண்ணுவோம், ஓகேவா?
ஆஹா, என்னது நம்ம சாப்பிட்றது எல்லாம் சப்ளையர் அப்படியே வச்சுக்கன்னு வாங்காமல் பார்த்துக்கிட்டே இருக்கான். பார்க்கட்டும், நமக்கு என்ன, நாம் நம்ம ஜோலியை பார்ப்போம். கோச்சா, இனிமே தினம் இதே ஹோட்டலுக்கு தான் நம்ம வரணும். ம், வந்துட்டா போச்சு. ஆமாம், இது போதுமா இல்லை இன்னும் வேணுமா? இன்னைக்கு இது போதும் கோச்சா. சென்னையில் மொத போனி இந்த ஹோட்டல் தான்.